அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ஹாதிம் விசா மற்றும் ஷூன் விசா தொழிலாளர்களுக்கு புதிய விசா கட்டணத்தை அமுல்படுத்திய kuwait தூதரகம் மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து புதிய குவைத்தை உருவாக்கும் முயற்சியில் இறங்கிய உள்துறை அமைச்சகம், துணை பிரதமரின் முக்கிய உரை. அடுத்து ஒரு டிக்கெட் வாங்கினால் மற்றொரு டிக்கெட் இலவசம், அதிரடியான புதிய ஆஃபரை வெளியிட்ட ஜசீரா ஏர்லைன்ஸ். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாடின் அபிஷியல் ஏர்லைன்ஸான ஜசீரா ஏர்வேஸின் 20வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பயணிகளுக்காக சிறப்பு சலுகை அறிவித்துள்ளது. அதாவது ஒரு டிக்கெட் வாங்கினால் மற்றொரு டிக்கெட் முற்றிலும் இலவசம். அதாவது நவம்பர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 13ஆம் தேதி வரை விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய வேண்டும். பயணிகளின் விமான பயணமாவது மார்ச் 1ஆம் தேதி முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை இருக்க வேண்டும். அதுபோல G9BOGO20 என்ற கோடை பயன்படுத்தி கூடுதல் தள்ளுபடி பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல இந்த புக்கிங் ஆனது அபிஷியல் ஜசீரா ஏர்வேஸின் வெப்சைட் மூலமாக மட்டும்தான் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், ஹாதிம் விசா மற்றும் ஷூன் விசாவில் kuwait செல்லும் இந்தியர்களுக்கு புதிய கட்டண விதிமுறைகளை குவைத்துடைய எம்பசி வெளியிட்டுள்ளது. அதன்படி பார்த்தோம்னா ஹாதிம் விசாவில் kuwait செல்லும் house driver, house boy, house maid இவருடைய விசா கட்டணம் தற்போது உயர்த்தப்பட்டுள்ளதாக இந்தியாவில் உள்ள kuwait தூதரகம் அனைத்து டிராவல் ஏஜென்சிகளுக்கும் புதிய விசா கட்டண விவரங்களை அனுப்பியுள்ளது. அதுபோல ஷூன் விசா, ஃபேமிலி விசாவில் kuwait செல்லும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகளின் கட்டணமும் தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. இனி நார்மல் ஸ்டாம்பிங் பார்த்தீங்கன்னா 25 ஒர்க்கிங் டேஸ் ஆகும். அதுபோல் அர்ஜென்ட் விசா ஸ்டாம்பிங்கு 10 ஒர்க்கிங் டேஸ். அதுபோல் ஃபேக்கான kuwait விசா ஸ்டாம்பிங் செய்யும் கும்பலையும் kuwait எம்பசி எச்சரித்துள்ளது. அதாவது ஃபேக் விசா kuwait ஸ்டாம்பிங் செய்யப்பட்ட பாஸ்போர்ட் யாரிடம் உள்ளதோ அவர்களால் kuwait செல்ல முடியாது. அதனால kuwait செல்லும் நம்ம ஆளுங்க ஆத்தரைஸ் kuwait விசா ஸ்டாம்பிங் செய்யும் டிராவல் ஏஜென்சியிடம் மட்டும் உங்கள் பாஸ்போர்ட் கொடுத்து kuwait விசா ஸ்டாம்பிங் செய்து கொள்ளுங்கள். 1000 2000 கம்மியாகுதுன்னு போலி ஏஜென்ட்டும் உங்கள் பாஸ்போர்ட் கொடுத்து ஏமாறாதீங்க. அடுத்த தகவல், kuwait பழைய kuwait இல்லை என்றும் கிளியம் kuwait பதில், அதாவது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியை நோக்கி kuwait சென்று கொண்டிருக்கிறது என குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் நகர்ப்புற பசுமை மேம்பாட்டுக் குழுவின் கூட்டத்தில் உரையாற்றிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். குவைத்தை முன்னேற்றுவதற்காக புதிய புதிய சட்டங்கள் ஒவ்வொரு நாளும் சரிபார்க்கப்பட்டு அமல்படுத்தப்படும் எனும் துணை பிரதமர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தின் துணை பிரதமர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் 100% உண்மைதாங்க. அதாவது குவைத்தை GCC நாடுகளிலே ஒரு சிறந்த நாடாக அமைக்க அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்தா இருக்கும். சில டிரைவிங் டெஸ்ட் போகாமலே டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பது, ஃபைன் எதுவாவது இருந்தால் வாஸ்தா வச்சு கிளியர் பண்ணுறது, இதெல்லாம் துணை பிரதமர் ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் பதவியேற்பதற்கு முன்பு வரை நடந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. இனி வாஸ்தா பாஸ்தா எல்லாம் குவைத்தில் வேலைக்கு ஆகாது. கள்ளம் சீதை எல்லாமே இனி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தான். அதனால் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதித்து நடங்க. அதுபோல் டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நாம் எந்த ஒரு தப்பும் செய்யாத வரைக்கும் kuwait நமக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கும் நாடு. அதுவே தப்பு பண்ணால் அவ்வளோதான், வாஜித் முஷ்கில் தான். இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஆளுங்க kuwait நாடு உங்களுக்கு எப்படி இருக்குது என்பதை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது.
சென்னை டு kuwait 15,200 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 28 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 17,200 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 44 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,600 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 36 kuwait தினாருக்கு ஜஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 13,300 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 21 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 18,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 41 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 47 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 288 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 41 தினார் 232 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 37 தினார் 810 ஃபில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கமெண்ட் பாக்ஸில் கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது ஆண்கள் பெண்கள் குவைத்திலேருந்து எவ்வளோ கோல்டு கொண்டு போகலாம் சொல்லிட்டு. அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10 கிராம் வரைக்கும் தான் கோல்டு கொண்டு செல்ல முடியும். அதே போல் பெண்கள் பார்த்தீங்கன்னா 20 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு செல்லலாம். இதுதான் ரூல்ஸ். இதுக்கு மேலே நீங்கள் வந்து தங்க நகைகளை கொண்டு சென்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.